Hi friends, welcome to Sevanthi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாடியை ஒயிட்டன் பண்ணக்கூடிய சூப்பரான மைசூர் சோப் தாங்க என்னோடய ஸ்டைலில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க, இந்த சோப்பு எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, இதனுடைய நன்மைகளை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐம்பது எம்எல் நான் பால் எடுத்து வச்சுருக்கேன். சோப் பேஸ்ட்டு நூற்றம்பது எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஈவியன் டேப்லெட் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவு மைசூர் டால் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். பால் நான் எதுக்காக எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பாலில் லாக்டிக் அமிலம் அதிகமாகவே இருக்குது. நம்மளுடைய உடம்பில் உள்ள அழுக்கெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவியன் டேப்லெட் நான் எதுக்காக எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் விட்டமின் இ இருக்குது. நம்மளுடைய ஸ்கின்னை ஆன்டி ஏஜிங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எடுத்திருக்கேன். மைசூர் டால் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்கின்னை ஒயிட்டன் பண்ணுறதுக்கும், பிம்பிள்ஸை சரி செய்வதற்கும், கண்ணை சுற்றி கருவளையம், முகத்தில் உள்ள கரும்புள்ளிகளெல்லாம் சரி செய்வதற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மைசூர் டால். இப்போ மைசூர் டாலை நம்ம பால் சேர்த்துட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் ஃபைனாக அரைஞ்சி வரும். இப்போ மிக்சி கப்பில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கிறேன் நான். அரைச்சதுக்கு அப்புறமா இது மாதிரி ஒரு ஜன்னி வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம், குருணை இல்லாமல். சோப் பேஸ்ட்டை க்யூப் போல் இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் கட் பண்ணால் தான் சீக்கிரம் நல்லா மெல்ட் ஆகி வரும். இப்போ கட் பண்ணியாச்சு. சோப் மூலம் நான் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் விட்டுட்டு ஓரங்கள்லாம் நல்லா தடவி விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ண சோப் பேஸ்ட்டை ஒரு பவுலில் நான் மாற்றி வச்சுக்கிறேன். கொதிக்கிற தண்ணியில் டபுள் பாயிலிங் மெத்தடில் சோப் பேஸ்ட்டை நல்லா உருக்கி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் ஈவனாக நல்லா கரைஞ்சி வரும். நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா சோப் பேஸ்ட்டு ஈவன் டேப்லெட்டை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் நல்லா கொடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச மைசூர் டாலை அதோட சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவு. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ரெடி ஆகிரும். இப்போ நல்லா ரெடி ஆகிருச்சு. இறக்கி வச்சதுக்கப்புறமா ஜாஸ்மின் எசென்ஷியல் ஆயில் நான் அஞ்சு சொட்டு அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஃபைனலாக சேர்க்கும்போது ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக தான் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ மோல்டில் சர்வ் பண்ணிக்கலாம். சர்வ் பண்ணிவிட்டு ஒன்றரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். ஒன்றரை மணி நேரம் கழித்து சோப்பு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இப்போ அப்படியே ஒன்றரை மணி நேரம் விட்டுடலாம். இப்போ சோப்பு நல்லா தயாராகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்மளுடைய சோப்பு சூப்பராக தயாராகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஸ்கின் ஒயிட்டனிங் மைசூர் சோப்பு சூப்பராக தயாராகிடுச்சு. இதே போலவே நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.